இப்பொழுது உயிர் எடுத்த தம்பி என்று பேசுவதற்கு வீர Balaji வருகின்றார். ஈர தமிழால் அவரை வாழ்த்தி வரவேற்கிறேன்.
நடுவர் அவர்களே, என்னுடைய சொந்த ஊர் மதுரை.
ம்
சித்திரை திருவிழா 10 நாள் நடக்கும்.
சரி.
மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் அழகருக்கும் திருவிழா எடுத்து பார்த்த எனக்கு ராமனுக்கும் சீதைக்கும் கவி சக்கரவர்த்தி கம்பருக்கும் இங்கே 10 நாள் நீங்கள் திருவிழா எடுப்பதை பார்ப்பதில் உள்ளம் பூரித்து போய் கிடக்கிறது.
ம் பலே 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 பலே. இது
வேறு எங்கும் இல்லாத தனிச்சிறப்பு கொண்ட புதுக்கோட்டை கம்பன் கழகத்து பெரியவர்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் பணிந்து என் உரைக்குள் நுழைகிறேன்.
ஆஹா ஆஹா, இது மதுரை தமிழ் மட்டுமல்ல, மதுர தமிழ் கூட. இன்னும் ஒரு முறை கைதட்டல் தந்து பாராட்ட வேண்டும்.
அது ஏனோ தெரியவில்லை, எனக்கு பேச தலைப்பு கொடுத்த பெரியவர்கள் கொஞ்சம் உயிரை எடுக்கட்டும், உயிர் எடுத்த தம்பி என்று கொடுத்திருக்கிறார்கள்.
ஓ
சுக்ரீவங்க இந்த ஒட்டுமொத்த காப்பியத்திலேயே நல்லவன்னா சுக்ரீவன் தான் நடுவர் அவர்களே. ஏன்னு சொல்லட்டுமா? எல்லாரும் வாலிய கொண்டவன் சுக்ரீவன், வாலிய கொண்டவன் சுக்ரீவன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த சம்பவத்திற்கும் சுக்ரீவனுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஓ
தெரியுமா உங்களுக்கு? கம்பர் சொல்றார். எங்க உயிரை எடுத்தவனாக இருந்தால் அவனுக்கு ஒரு அடைமொழி கொடுக்கணும்ல. கம்பர் எல்லாத்துக்கும் அழகழகா அடைமொழி கொடுத்துக்கிட்டே வராருல்ல.
ம்
சுக்ரீவனுக்கு கம்பர் என்ன அடைமொழி கொடுக்கிறாரு தெரியுமா? செவ்வழி உள்ளத்தோணையும் காட்டுதி தெரியங்கிற ராமன் சொல்றாரு. அவன் யாரு தெரியுமா?
பலே.
செந்நெறியில் செல்லக்கூடிய உள்ளம் கொண்டவன். செந்நெறியில் செல்லும் உள்ளம் கொண்டவனா அண்ணனை கொல்ல போகிறான். அந்த காட்சி ரொம்ப அழகான காட்சி. ராமன் வந்து துணை தேடி வராரு. தொடக்கத்துல கூட ஐயா சொன்னாங்க, குகனுடைய பெருமையை சொன்னார், மற்ற இருவருக்கும் ஒரு காரியம் உண்டு என்று. நான் சற்று மாறுபடுகிறேன். ராமன் தான் முதலில் எனக்கு ஒரு பிரச்சனை என்று சுக்ரீவனிடத்தில் முறையிடுகிறார். முறையிடுறப்பதான் சுக்ரீவன் சொல்றான், ஐயோ எங்கிட்டயே படை இல்லையே, நான் என்ன பண்றது என்றுதான் சுக்ரீவன் பேசுகிறான். இதுதான் கம்பனுடைய வரிசை முறை.
சரண் உனை புகுந்தேன் என்னை தாங்குதல் தரும.
நல்ல காட்சிங்க. ராமர் உட்கார்ந்து சாப்பிட உட்கார்றாரு.
சரி.
சாப்பாடு பரிமாறணும். பொதுவா ஏன் பெண்கள் பரிமாறுவாங்கன்னா அவங்களுக்கு தான் இவங்க எதை விரும்பி சாப்பிடுவாங்கன்னு தெரியும், அதை திரும்பி வைக்கணுங்கிற அறிவு இருக்கும். ஆண்கள் அப்படி இல்லை. இதுக்கு ஒரு காட்சி, காந்தி வந்து ஒரு முறை சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருந்தாராமா. வினோபாபாய் உட்காந்து சாப்பிட்றாரு. வினோபாபாய்க்கு பாவக்கா பிடிக்காது. ஆனா காந்தி ஆசிரமத்துல எதை வச்சாலும் சாப்பிடணும். காந்தி பாவக்கா வச்சுட்டாரு. வச்ச உடனே வினோபாவை என்ன பண்றாரு, ஐயோ வச்சுட்டாரு என்ன பண்ணு எடுத்து உடனே முழுங்கிடுவாராமா. முழுங்கினதை பார்த்த காந்தி, உனக்கு பாவக்கா ரொம்ப பிடிக்குமா, இந்த ஆண்டு மறுபடியும் வச்சிருவார். அதுதான் ஆண் மனது. ஆனால் பெண் மனது எதை வேண்டுமோ அதைத்தான் திரும்பி வைக்கும். இங்க சுக்ரீவன் பரிமாறதை பார்த்துட்டு ராமனுக்கு என்ன கேட்கிறாரு தெரியுமா? பொருந்து நன் மனைக்கு உரிய பூவையை பிரிந்துளாய்களோன்னு கேட்டா பரவாயில்ல, நீயும்னு கேட்கிறாரு. உன் மனைவியும் யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களா, நீயும் பிரிஞ்சிருக்கியான்னு கேட்கிறாரு. அந்த காட்சியை சுக்ரீவன் சாப்பாடு தான் வச்சுக்கிட்டு இருக்கான், பிரிஞ்சுட்டாங்களான்னு கேட்கிறாரு. அனுமன் ஆமா பிரிஞ்சுட்டாங்க, அண்ணன் தூக்கிட்டாங்க, சரி வா சண்டைக்கு போகலாம். சுக்ரீவன் யோசிக்கிறாரு, எப்பா சாப்பாடு பரிமாறிக்க நீங்க திட்டத்தையே முடிச்சிட்டீங்க. இதுதான் நடந்தது. சுக்ரீவன் என் அண்ணனை கொல்லணும் வா கூட என்று ஒரு இடத்திலும் கேட்கவில்லை. என் அண்ணன் இப்படி செஞ்சிட்டான் என்று தன்னுடைய நிலையைத்தான் உணர்த்தினானே தவிர்த்து என் அண்ணனை கொல் என்று சுக்ரீவன் சொல்லவில்லை. உயிரெடுத்த தம்பிதான், மாற்று கருத்தில்லை. ஆனால் அவனுடைய நிலைப்பாடு அறத்திலிருந்து வழுவவில்லை, அறத்திலிருந்து வழுவவில்லை. யோசிச்சு பாருங்க, சுக்ரீவனை காப்பியத்திலிருந்து எடுத்துடலாம் நடுவர்களே, ஒரு தீர்மானம் போட்டு சுக்ரீவனை காப்பியத்திலிருந்து எடுத்து விடுங்கள், என்ன நடந்திருக்கும்? கம்பனுடைய கைச்சரக்கு முழுவதையும் அவன் வாலிவதையில் பயன்படுத்துகிறானே, அந்த அந்த படலமே நமக்கு கிடைக்காமல் போயிருக்கும்.
சபாஷ்,
அந்த படலமே கிடைக்காமல் போயிருக்கும். எத்தனை இடத்தில் கம்பனுடைய கவி நலம் ஆடுகிறது தெரியுமா? சண்டைக்கு கூப்பிடுறாங்க, போய் வாலியை போய் சண்டைக்கு கூப்பிடுறான் சுக்ரீவன். வாலி யோசிக்கிற, என்ன பயந்துட்டு போனவன் கூப்பிடுறான், இரு இருந்தா அடிச்சுட்டு வரேங்கிறப்ப தாரையினுடைய மதிநுட்பமும் அந்த இடத்துல வெளிப்படுது. தாரை சொல்றா, உனக்கு இத்தனை நாள் பயந்துட்டு இருந்தவன் இன்னைக்கு வந்து கூப்பிடுறான்னு நீ யோசிக்க வேண்டாமா, ராமன் என்ற துணை வந்திருக்கு. அப்ப அவன் சொல்றான், தம்பியரன்றி தனக்கு வேறுயிர் இல்லை என்று என்னும் அவனாய் எனக்கும் என் தம்பிக்கும் நடக்கிற சண்டையில இடையில வந்து நிக்க போறான் என்று ராமனுடைய பெருமையும் வாலி பேசுகிறான் என்று சொன்னால் சுக்ரீவன் இல்லாம வந்திருக்குமா? சண்டைங்க, உங்க வீட்டு அடியா எங்க வீட்டு அடியா போட்டு அடி கடையிற கடையில வாலி சுக்ரீவன் ஓடி வந்துட்டான். சுக்ரீவன் வந்து ராமன் கிட்ட கேட்கறான், என்ன ராமா என்னை இப்படி விட்டுட்டேன்னு. ராமன் சொல்றாரு பாருங்க, இல்ல இல்ல யார் வாலி யார் சுக்ரீவன் எனக்கு தெரியல. எங்க இது ஒரு நம்புற மாதிரி வார்த்தையா?
டபுள் ஆக்ஷன் மாதிரி இருக்கு,
இதை நம்ப முடியுங்களா நடுவர் அவர்களே? ஏங்க ஒண்ணும் வேணாம், அடிக்கிறவன் வாலி அடி வாங்குறவன் சுக்ரீவன் கூட ராமனுக்கு தெரியாதா?
முடிஞ்சு போச்சு.
அடி வாங்குறவன் சுக்ரீவன் கூட தெரியாது, இவருக்கு தெரியாதம்மா. உடனே என்ன சொல்றாரு, இந்த அந்த மாலையை போட்டுக்கிட்டு போங்கிற. அவன் யோசிக்கிறான், இப்பதான்டா அடி வாங்கிட்டு வந்தேன், மறுபடியும் அடிக்க விடுறானேன்னு.
மறுபடியும் முதல்ல இருந்தா
எல்லா கோட்டையும் இல்லைங்க, நம்ம முதல்ல இருந்து வருவோங்கிற மாதிரி அடி வாளி போட்டு பின்னி எடுக்கிறாங்க மறுபடியும். அப்பவும் ராமன் அம்பு பாயவில்லை. பெருமக்களே, சுக்ரீவனை நான் ஏன் உயிரெடுத்த தம்பி சுக்ரீவன் என்பதில் சற்று மாறுபடுகிறேன் என்றால், இவன் உயிர் போய்விடுமோ என்று ராகவன் அப்படியே பயந்து நடுங்கிறான். அப்படியே இடுப்புக்கும் தலைக்கும் கையை கொடுத்து தூக்கி கல்லோட அடிக்க போறாங்க. ராமனுடைய அம்பு பாய்ந்தது. உலகத்தில் எப்பேற்பட்ட பெருமைகளை எல்லாம் ராமநாமம் தாங்கி இருக்கிறது என்பதற்கான பாடலை கம்பன் இந்த இடத்தில் தான் கொடுத்தான். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை, தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை, இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான் என்று ராமநாமத்தை நாம் பூஜித்துக் கொண்டிருக்கிறோமே, அந்த சிறப்பான பாடல் சுக்ரீவனால் தான் கம்பன் மூலம் கிடைத்தது என்றால் எப்பேற்பட்ட சிறப்பு சுக்ரீவனுக்கு உண்டு.
மூல மந்திரம். பலே பலே பலே.
யோசிச்சு பாருங்க, வாலி விழுந்துட்டாங்க, வாலி இறக்க போகிறான். இறக்கக்கூடிய தருவாயில் அவர்கள் இருவருக்கும் நடக்கக்கூடிய சம்பாஷணைகள் எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் வழக்காக நம்மிடையே இருந்து கொண்டிருக்கிறதே. 48 வருஷம் ஆயிருச்சு கம்பன் கழகத்துக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய கம்பன் கழகங்கள் எல்லாம் எத்தனை ஆண்டுகள் நின்று நடவி வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவைகள் அத்துணை பேரும் வாலிவதையை இன்னைக்கும் வழக்காக வைத்து பெருமை பேசுகிறார்கள் என்றால் சுக்ரீவன் இல்லாம வந்திருக்குமா?
ம்.
சுக்ரீவன் இல்லாம வந்திருக்குமா? அந்த வாலியினுடைய வார்த்தை, நான் இதுதான் கம்பன் கிட்ட பிரச்சனை. எந்த பாட்டை எடுக்கிறதுங்கிறது பிரச்சனை இல்லை, எதை விடுறதுங்கிறதான் கம்பன் கிட்ட பிரச்சனை. நான் அதற்குள் நுழைய போவதில்லை. ஆனால் வாலி என்ன செய்கிறான் தெரியுமா? தன் தம்பியை பிடித்து ராமனிடம் ஒப்படைக்கிறான், அனுமனை பிடித்து ராமனிடம் ஒப்படைக்கிறான், அங்கதனை பிடித்து ராமனிடம் ஒப்படைக்கிறான். எல்லாம் ஒப்படைச்சு முடிச்சுட்டு அங்கதன் கிட்ட சொல்றான், நீ கவலைப்படாதே, நான் மரணிப்பதாக நினைக்காத, எனக்கு எல்லாம் நம்மெல்லாம் சேர்ந்து ராமன் கிட்ட போவோம், ராமனே நம்ம கிட்ட வந்து எனக்கு வீடு பேரு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த சிறப்பு அவனுக்கு கிடைத்தது என்று வாலி உள்ளம் மகிழ்ந்தானே, அதற்கு வித்து போட்டது யாருங்க?
சுக்ரீவன் தான்.
சுக்ரீவன்.
ஆஹா.
சுக்ரீவன் வீடு பேரு. நாம் உலகத்தில் எதை நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? அறம், பொருள், இன்பம் என்ற நான் மூன்றையும் கடந்த நான்காவது படியாக நாம் நினைப்பது வீடு பேற்றை தான். அந்த வீடு பேற்றை வாலிக்கு படைத்த பரம்பொருள் இறங்கி வந்து கொடுக்கிறாருன்னா அந்த சிறப்பு சுக்ரீவனால் தான் வாலிக்கு கிடைத்தது. இன்னும் ஒருபடி தாண்டி போகட்டுமா? தாரையை வான்மீகி படைத்ததற்கும் கம்பன் படைத்ததற்கும் மாற்றம் உண்டு.
ம்.
வான்மீகி வந்து அவளும் குடிச்சுக்கிட்டு வர்ற மாதிரி தான் காட்சி எடுப்பான். ஆனால் கவி சக்கரவர்த்தி கம்பன் ஒரு நாளும் படைப்பவன் கிடையாது.
ம்.
சுக்ரீவன் ஏதோ விழுந்து கிடக்கிறான் மயக்கத்துல. அப்படி இருக்கும் பொழுது கோவத்தில் லக்குவன் வராரு. ஏன்னா கொடுத்த வார்த்தை இன்னும் காப்பாத்தல. கோவத்தில் லக்குவன் வரும் பொழுது தாரை முன்னாடி வந்து நிக்கிறாங்க. கம்பனுடைய வார்த்தை பாருங்க. மங்கள அணியை நீக்கி மணியனை துறந்து வாச கொங்கலர் கோதை மாற்றி குங்குமம் சாந்தம் கொற்றா பொங்குவம் முளைகள் பூக்க கழுத்தொடு மறைய போத்த நங்கையை கண்ட வள்ளல் நயனங்கள் பணிப்பேன் என்றான் என்று பேசுகிறார்.
நயனங்கள் பணிப்ப என்றார்.
தாரை ஒரு குரங்கு பாத்திரம் தானே. குரங்கு விதவை கோலத்தில் வருமா? குரங்கு விளவை கோலத்தில் வருமா? அறத்தை கூற முற்பட்ட கவிச்சக்கரவர்த்தி கம்பன் எல்லா பாத்திரங்களையும் அந்த தடத்தில் நகர்ச்சி போடுகிறான் என்று சொன்னால் தாரை என்னும் பாத்திரத்தின் மேன்மை தெரியவும் சுக்ரீவன் தான் ஒரு காரணமாக இருக்கிறான். நடுவர் அவர்களே, நான் நிறைவாக இப்படி ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ம்.
கும்பகர்ணனை பற்றி எனக்கு முன்பு பேசிய தோழி அழகாக விவரித்தார். கும்பகர்ண வதைப்படத்தில் என்ன நடக்கும் தெரியுங்களா? கும்பகர்ணன் வந்து அவன் தோளோடு தோள் தொடர்ந்து நோக்க நாள் பல செல்லுமாமா. இங்கிருந்து இங்க பாக்குறதுக்கே நாட்கள் ஆகுமாமா. அவன் அடி வெளுத்தெடுக்கிறாங்க. அனுமன் தோற்றான், அங்கதன் தோற்றான், சுக்ரீவனும் தோத்து போனான்.
ம்.
கடைசியில கும்பகர்ணன் என்ன பண்றான் தெரியுங்களா?
ம்.
சுக்ரீவனை தூக்கிக்கிட்டு கோட்டைக்குள்ள போறான். சுக்ரீவனை தூக்கி கொண்டு கோட்டைக்குள் போகும் பொழுதுதான் ராமன் கும்பகர்ண வதைப்படத்தில் அம்பெடுத்து போரிட துணிந்தான். ஏன் வரணும்? ஏன் அனுமன் தோத்தப்ப வரல, அங்கதன் தோத்தப்ப வரல, சுக்ரீவன் தோத்தப்ப மட்டும் ஏங்க வரணும் ராமன்? ஏன் தெரியுமா? இந்த வானரப்படை யாரால் சண்டைக்கு வந்தது? ராமனால் அல்ல, சுக்ரீவனால் தான் வானரப்படை போர்க்களத்திற்கு வந்தது.
ராமன் தலைவன், ஆனால் போர்ப்படை தளபதி சுக்ரீவன் தான். சுக்ரீவனை அடித்துக் கொண்டு கும்பகர்ணன் உள்ளே செல்றப்ப இதுக்கு மேல நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம்னா நிலைமை சரிப்படாது என்று யோசிச்சு பாருங்க. கும்பகர்ணனே அவ்வளவு பெருசு இருப்பான், அவன் உள் நுழையணும்னா அந்த கோட்டை வாயில் கதவு எவ்வளவு பெருசு இருக்கணும். ஒட்டுமொத்த வாயிற்கதவையும் அவனுடைய அம்புகளால் ராமன் நிரப்பி தடுத்து நிறுத்துறான். ஒரு அம்பு போடுறான் நெத்தியில, வழிகின்ற ரத்தம் சுக்ரீவனை மூர்ச்சிருக்க எழுக செய்கிறது. எழுந்து மூக்கையும் காதையும் கடிச்சிட்டு ஓடுறான். யோசிச்சு பாருங்க, சுக்ரீவனுக்கு ஆபத்து வந்துவிட்டால் தனக்கே ஆபத்து என்று ராமன் நினைத்தான் என்று சொன்னால், அப்பேற்பட்ட முக்கிய கதாபாத்திரமாக சுக்ரீவன் இருக்கும் பொழுது அவன் உயிர் எடுத்த தம்பியாக இருக்கலாம், ஆனால் இக்கம்பனுக்கே கவி கொடுத்த தம்பியாக நிற்கிறான், அறத்தை நிலை நிறுத்திய தம்பியாக இருக்கிறான் என்னும் பொழுது சுக்ரீவனும் இந்த காப்பியத்திலேயே கிடைக்கப்பெறாத நல்லவன்.
பலே பலே பலே. ஆஹா.
அது நல்லவராகிய நடுவருக்கு தெரியும், உங்களுக்கும் அதை அவர் புரிய வைப்பார். இப்படிப்பட்ட கவிகளை தந்த கம்பனைத்தான் ஒரு காலகட்டத்தில் தமிழகத்திலிருந்து அழித்து விட வேண்டும் என்று சில அமைப்புகள் நினைத்தன. அப்பொழுது கண்ணதாசனை அழைத்து கம்பனை திட்டுங்கிற அசைன்மெண்ட்டை கொடுத்தாங்க. கண்ணதாசன் கம்பன் மீது கல்லறிய வந்தவர், மறந்து விடாதீர்கள். கம்பன் மீது கல்லறிய வந்த கண்ணதாசனை கம்பன் தன் தீராத காதலனாக மாற்றியதுதான் வரலாறு. அதனால் தான் கண்ணதாசன் பாடினார், காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. அண்ணனோடு தம்பியர்கள் நாளாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி என்னை ஆளுகின்றான் முளைதனில் ஏதி. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததெனச் சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. கம்பனெனும் மாநதியில் கால்நதி போல் ஆவதென நம்புகிறேன் பாட்டெழுதும் நானே, அந்த நாயகன் தான் என்ன நினைப்பானோ என்று கவியரசு கண்ணதாசனையே வியந்து வியந்து கம்பன் பாட வைக்கச் செய்தான் என்றால், கம்பன் நேற்று இன்று நாளை என்ற கால வரையறையை கடந்து கலங்கரை விளக்கம் போல் இந்த மண்ணுலகத்தில் வாழ்வான். மைக்கை தட்டி தட்டி இளைஞர்களை தட்டி கொடுக்கும் நடுவருக்கு நன்றி பாராட்டி, அவையோருக்கும் இந்த வாய்ப்பளித்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்திற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏதோ சுக்ரீவனுக்கு ஒரு லாயர் மாதிரியே அங்கேருந்து வந்து, சுக்ரீவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா, சும்மா அவனை ஏதோ குரங்குகிறங்கன்னு பேசாதீங்க, அவனால் தானே கம்பனுடைய கவியே எழுந்து நிற்கிறது அப்படின்னார். கவி அப்படின்னா கவிதைன்னு ஒரு அர்த்தம் உண்டு, குரங்குன்னு ஒரு அர்த்தம் உண்டு. அந்த கவியினாலதான் இந்த கவி எழுந்து நிற்கிறது. அதுதானே சுக்ரீவனுடைய சிறப்பு. சுக்ரீவன் முதல்ல சரியா சொல்லணும்னா அவன் ஒரு காமெடி பீஸா தான் இருந்திருக்கிறான். அவன் ஒரு டம்மி பீஸு. தூரக்க குரங்குகள்லாம் அப்படி மலை மேல அப்படியே விளையாடிக்கிட்டே இருக்குது. தூரக்க ரெண்டு பேர் வராங்க, கையில வேல் இருக்கு, வில்லு இருக்கு, அம்பு இருக்கு, அவ்வளவுதான். இவன் பார்த்தா, கம்பன் இப்படிதான் அறிமுகப்படுத்துறான். இவன் பார்த்தா, ஏய் வாலியோட ஆள் வந்துட்டாங்கப்பா, ஓடுங்கப்பா ஓடுங்கப்பா, வாலியினால் கொல்வதற்கு வந்து விட்டார்கள், ஓடுங்கான்னு கத்துறான்.
அது யாரா வேணா இருக்கலாம்ல, வழி தெரியாம காட்டுக்குள்ள வந்தவங்களா இருக்கலாம், சுத்தி பார்க்க வந்தவங்களா இருக்கலாம், இல்ல வாலியே இவங்கிட்ட சமாதானம் பேச வந்தவங்களா, யாரா வேணா இருக்கலாம். ஆனா இவன் மனசு முழுக்க எப்ப வேணா வாலி நம்மள தீர்த்து கட்டிடுவான்னு பயம் இருந்ததுனால இந்த அறிவு வேலையே செய்யல. அவன் யாரா வேணா இருக்கலாம், ஒரு பாசிபிலிட்டி தானே, அதை யோசிச்சு பார்க்கலாம்ல. அறிவு வேலை செய்யல. என்ன காரணம்? எப்பொழுது உள்ளத்தில் அச்சம் வருகிறதோ அப்பொழுது அறிவு வேலை செய்யாது. அதனால்தான் இந்த நாட்டை விட்டு வெள்ளையன் வெளியேற வேண்டும் என்றால் முதலில் நம் மனதை விட்டு அச்சம் வெளியேற வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் மகாகவி பாரதி புதிய ஆத்திசூடி எழுதுகிற பொழுது முதன் முதலில் அ என்பதற்கு அவன் தந்த வாசமே அச்சம் தவிர் என்பதுதான். நீ அச்சத்தை தவிர்த்தால்தான் இந்த மண்ணில் இருந்து அந்நியனை தவிர்க்க முடியும். சார், ஒருத்தர் டாக்டர்கிட்ட போனாரு. டாக்டர், எனக்கு எதை பார்த்தாலும் நான் ஒரு எலின்னு தான் எனக்கு தோணுது டாக்டர், நான் ஒரு மனுஷனே எனக்கு தோணலை, நான் ஒரு எலின்னு தான் டாக்டர் தோணுதுன்னார். இது வித்தியாசமான ப்ராப்ளம் போல இருக்குதுன்னு டாக்டர் என்ன பண்ணாரு, ஒரு எலி பொம்மையை எடுத்து, தபார், you are totally all right, எலி இருக்குதே இப்படி படுத்தா மாதிரி போகுது, ஆனா நீ நிந்தா மாதிரி போற, நம்மளாம் மனுஷங்க, எலிக்கு வால் இருக்கு, உனக்கு வால் இல்லை, எலி இருக்குதே அது பூனையை பார்த்து தான் பயப்படும், ஆனா நீ மனுஷன், அதனால கவலையே படாத, நீ வந்து மனுஷன், எலி இல்லை, எலி இல்லை. டே டாக்டர் ரொம்ப thanks doctor அப்படின்னு வெளில போனான். பதறி அடிச்சுட்டு டாக்டர் டாக்டர் டாக்டர்னு உள்ள வந்தான். என்னப்பா என்னாச்சு அப்படின்னு. வெளில ஒரு பூனையை பார்த்தேன் டாக்டர்னா. ஏய், நான் இப்பதானே சொன்னேன், பூனையை பார்த்து எலி தான் பயப்படும், நீ எலி இல்லை நீ மனுஷன் அப்படின்னு நான் உனக்கு திரும்ப திரும்ப சொன்னேன்ல. டாக்டர் என்ன டாக்டர், நான் எலி இல்லை மனுஷன்னு நீங்க சொன்னது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், அந்த பூனைக்கு இன்னும் தெரியாதே டாக்டர்னா. ஏய், மனதுக்குள் அச்சம் வந்து விட்டது என்றால் அறிவு வேலை செய்யாது. எப்பொழுது வேண்டுமானாலும் வாலி வந்து தன்னை கொல்வான் என்கிற அச்சத்தில் இருந்ததால் யாரோ வந்த பொழுதும் கூட பதறி அடித்துக் கொண்டு வாலி ஏவலின் வரவினார்தாம் அனையர் தெவ்வராம் என வெறுவி அஞ்சி விரைவின் ஓடினான். எவ்வளவு வார்த்தை போடுறான் பாருங்க, அவன் பதட்டத்தை சொல்றான். ஓடினான், விரைந்து ஓடினான், வெறுவி விரைந்து ஓடினான். இவ்வளவு வார்த்தைகள், அவ்வளவு. இது இந்த சுக்ரீவனை ஒரு பக்கம் வச்சிங்க. இப்ப பல்வேறு சம்பவங்கள் நடந்து விட்டது, கிளைமேக்ஸ் வந்துருச்சு. தூரக்க ராவணன் இருக்கிறான். இங்க ராமன் கிட்டக்க வீடணன் அறிமுகப்படுத்துறான். யார் யாரு யார் யாரு போர்க்களத்துல யார் யாரு அப்படின்னு வீடணன் சொல்றான். ராவணனை காமிச்சு வீடணன் ராமன் கிட்டக்க, ராமா அதோ அதுதான் எங்க அண்ணன் ராவணன் அப்படின்னு சொல்லி முடிச்சான். இங்க பார்த்தா சுக்ரீவனை காணும்.
அப்படியே பாஞ்சி ஆகாயத்தில் சென்று ராவணன் முன்னால இடுப்புல கை வச்சு நிற்கிறான். சார், இந்த காட்சியை பார்த்துட்டு நினைச்சு பார்த்து கம்பனே அப்படியே ஆடி போயிட்டான். கம்பனுக்கு அப்படியே மிகப்பெரிய பரவசம். வெறும் குரங்கு, டம்மி பீஸ். கம்பன் என்ன உதாரணம் போடுறான் பாருங்க. இவன் புறப்பட்டானே அதுக்கு ஒரு உதாரணம், செல்கிறானே அதற்கு ஒரு உதாரணம், ராவணன் முன்னால நிற்கிறானே அதுக்கு ஒரு உதாரணம். எப்படி புறப்பட்டானா, உதயகிரியில் இன்று உகுகிரி செல்லும் தன் தாதை ஒத்தான். அப்படி உதய காலத்துல சூரியன் அப்படியே ஒளி வீசி புறப்படுகிறதே அது மாதிரி புறப்பட்டான். புறப்பட்டதுக்கு ஒரு உதாரணம். செல்வது எப்படி இருக்குதா, சீதை வெள்ளம் போல் அழுத பொழுது தன் உள்ளம் போல் செல்லும் கழுகினுக்கு அரசன் ஒத்தான். ஜடாயு எவ்வளவு வேகமாக ராவணனையும் முந்திக் கொண்டு சென்று தடுத்தானோ அப்படி ஜடாயுவை போல போனான். அடுத்த உதாரணம் தாங்க டாப். ராவணன் முன்னால போய் நின்றானா, எப்படி நின்றான்றத கம்பன் உச்சத்துல கொண்டு போய் சுக்ரீவனை வைக்கிறான். ஆல விடம் வர சிவன் அண்ணான்னா, ஆலகால விஷம் வந்த பொழுது சிவபெருமான் இருந்ததை போல் கம்பீரமாக இப்பொழுது சுக்ரீவன் நிற்கிறான். என்ன உதாரணம்! ஒரு குரங்கு, காமெடி பீஸு, சுக்ரீவன் வாலி ஆளுன்னு பார்த்த உடனே பயந்து அடிச்சுக்கிட்டு ஓடினவன் இப்ப யாரா? புறப்பட்ட பொழுது சூரியன், செல்லுகிற பொழுது ஜடாயு, கம்பீரமாக நிற்கிற பொழுது சிவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பயந்து பதறி அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு சாதாரண குரங்கு ராமன் என்னும் பரம்பொருள் பேரில் வைத்த அன்பின் காரணமாக சூரியனைப் போல் ஜடாயுவை போல் தன் உயிரையே தியாகம் செய்யக்கூடிய பக்குவத்திற்கு வந்து ஆலகாலமாக இருந்தாலும் நான் அஞ்சேன் என்று நின்ற சிவனுக்கு இணையாக வந்தான் என்றால் ராமன் பேரில் வைக்கின்ற அன்பு மிக உயர்ந்த நிலைக்கு ஒரு குரங்கை கூட எடுத்துச் செல்லும் என்பதை காட்டுவதற்காகவே இந்த காட்சியை வைக்கிறேன். இல்லைன்னா இப்படி ஒரு உதாரணம் ராமன் கம்பன் வாயிலிருந்து வர வேண்டுமா? அப்படிப்பட்ட சுக்ரீவன் அவனுடைய மூக்கை எடுத்துக்கொண்டு கடித்து கொண்டு போய்விட்டான்னா கும்பகர்ணன் மூக்கையே கடிச்சிட்டான். இப்ப எழுத்தாப்புல நிற்கிறான். ராவணன் கேட்டான், இத்திசை எய்தியதன் பயன் என்? எங்க சார் எங்க இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க? ராவணன் அவன் கிண்டலை பாருங்க, ஏன்னா அவன் எதிரே பார்க்கல. இத்திசை எய்தியதன் பயன் என்? சார் எங்க இந்த பக்கம்? இவன் என்ன அவன்கிட்ட பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து சம்பந்தம் பேசுவா வந்திருக்கிறான். பத்தினோடு பத்துடை கரங்கள் உடையவன் அவன் தட மார்பில் குத்தினான் உரத்தில்னு எழுதினான். 10 10 20 கை உள்ள ராவணனுடைய நெஞ்சிலே குத்தினான்னு எழுதல, அவன் உரத்தில் குத்தினானா. அவனுக்கு 20 கை. இது சாதாரண குரங்கு 2 கையால குத்துதுன்னா, ஏய் அவன் நெஞ்சில குத்தலடா, ராவணனுடைய மார்பில் குத்தவில்லை, ராவணன் என்னும் வீரனின் வீரத்தில் குத்தியது இந்த குரங்கு தான் முதன் முதலாக.
எவ்வளவு உச்சத்துக்கு கொண்டு போய் கம்பன் நிறுத்துகிறான். அவன் உயிர் எடுத்த தம்பின்னு அது ஒரு கோணம் தானே தவிர மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்தவன் அது பரம்பொருளாகிய ராமனை சேர்கிற பொழுது அந்த மாற்றமும் ஏற்றமும் வருகிறது. அதை அருமையாக வீர Balaji சொல்லியிருக்கிறார்.